Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் பெரியாரிய சிந்தனையாளர், பெண்ணிய செயற்பாட்டாளர், எழுத்தாளர் ஓவியா அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
பட்டிமன்ற பேச்சாளர் ராஜா அவர்களை பற்றி நேற்று ஒரு விமர்சனம் வந்தது. அவர் அமெரிக்காவில் போய் நாங்கள் அவரை மகிழ்ச்சியாக நம்மால் வந்திருக்காருன்னு பார்க்க போனோம், எங்கள் தமிழ்நாட்டிலேருந்து ஒரு பேச்சாளர் வந்திருக்காருன்னு. அவர் என்னன்னா கடைசியாக காரைக்குடிங்கிற ஊரை கேட்டுட்டு நீங்கள் செட்டியார் சமுதாயமாங்கிற மாதிரி கேட்டார். எனக்கு மனசு உண்டாயிடுச்சு. அதுக்கப்புறம் தொடர்ந்து செட்டியார்லனா அப்படிங்கிற மாதிரி அவர் கேட்டார் அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிவு. இதை போட்டிருப்பது அந்த பெண் கிடையாது, அந்த பெண்ணோட அண்ணன். இதையெல்லாம் நாங்கள் விட்டுட்டு தானே அங்கே போய் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம், இங்கே வந்து அவர் இப்படி கேட்குறாருங்கிறது அப்படிங்கிற மாதிரி அவர் போட்டிருந்தார். அவருடைய அந்த பதிவில் இவர் இவரை எக்ஸ்போஸ் பண்ணணுங்கிற அந்த நோக்கம் இருக்குது. இவர் இப்படி சாதி ரீதியாக கேட்டுட்டாரு அப்படிங்கிறத பதிவு செய்யணுங்கிற நோக்கத்தோடு அதை பதிவு செஞ்சுருக்காரு. பெரிய லெவலில் வைரலாகி என்னங்க இன்னும் பொது வெளியில் சாதி கேட்குறாங்க, அதுவும் இவரை மாதிரி பிரபலமானவங்க இப்படி கே பேசலாமா அப்படிங்கிற மாதிரி கடுமையான வந்ததுக்கப்புறம் இன்று அவர் ஒரு பதிவு போட்டிருக்காரு. நான் அப்படி கேட்கல, காரைக்குடி சாப்பாடு நல்லா இருக்குது, அப்போ செட்டிநாடாமா நீ அப்படின்னு தான் கேட்டேன், அந்த பொண்ணு அதை செட்டியாரா அப்படின்னு அந்த பொண்ணு புரிஞ்சுக்கிச்சு அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு விளக்கம் இன்னைக்கு போட்டிருக்கிறாரு. ஆனால் அந்த அவங்க சொன்னது வேற, அது தெரிஞ்சுக்கணும்னு ஆசையோடங்கிற மாதிரி கேட்டார், எல்லார்ட்டையும் அவர் சாதி கேட்டார், ஊர் கேட்டாருங்கிற மாதிரி அந்த பதிவு போகுது. இவர் வந்து நான் செட்டிநாடான்னு தான் கேட்டேன் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்கிறாங்க. நீங்கள் அந்த பதிவை எப்படி பார்க்குறீங்க, எப்படி புரிஞ்சிருக்கிறீங்க?
இல்லை, நானும் அந்த நேற்று பூரா இதை இதுதான் வந்து செய்தியாக ஓடிட்டு இருந்தது. எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருந்தது. என்ன இது இப்படி ஒரு அது ஒரு விரும்பத்தகாத நிகழ்வுன்னு நான் பார்த்தேன். இது ஒரு தேவையில்லாத ஒரு கேள்வியை எதுக்கு கேட்டிருக்கணும் அப்படின்னு. அதாவது சாதி என்ன, இப்போ நம்ம தமிழ்நாட்டில் வந்து பேருக்கு பின்னாடி சாதியை நீக்கிட்டோம். அப்போ சாதியை வந்து நம்ம அது ஒரு படி இல்லையா, சாதி ஒழிப்பில் அது ஒரு முக்கியமான படி. இன்றைக்கி வந்து பார்த்தோன்னு ஒருத்தரை சாதி வாரியாக புரிந்து கொள்ளுதல்ங்கிறது அது அது ஒரு பெரிய அளவில் தடுக்குது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அதை தாண்டி எல்லாருமே இது பேசக்கூடியதுதான். எப்படியாவது இந்த சாதியை தெரிஞ்சுக்கிறதுல ஒரு ஆர்வம் காட்டுவாங்க, அந்த சாதியை தெரிஞ்சுக்கணுங்கிறதுல இன்னைக்கு வரைக்கும் எல்லாரும் குறியாக இருக்காங்க அப்படிங்கிறத நிறைய இடங்கள்ல நம்ம விமர்சனமாக பேசி நம்ம கேட்டுக்கிட்டே தான் இருக்கிறோம். ஆனால் எனக்கு என்ன அதிர்ச்சியாக இருந்ததுன்னா, பட்டிமன்ற பேச்சாளர் ராஜா அவர் வந்து ஒரு புரட்சிகர பேச்சாளர் அப்படின்னு நான் சொல்லலை, ஒரு வெகு மக்கள் விரும்பக்கூடிய, வெகு மக்கள் எல்லோரும் விரும்பக்கூடிய ஒரு ஜனரஞ்சகமான ஒரு பொழுதுபோக்கு நிகழ்வுக்கான பேச்சாளர், எல்லாருடைய அபிமானத்தையும் பெற்ற ஒரு மனிதர், ஒரு பொதுவான மனிதர் என்று கருதப்படத்தக்க அளவில் உள்ள ஒரு மனிதர்.
ஒரு ஜனரஞ்சக
அவர் எதற்காக ஒரு வீட்டுக்கு போனால் ஒருத்தருடைய சாதியை தெரிந்து கொள்ள வேண்டும்?
முதல்ல இன்னைக்கு வரைக்கும் ஒருத்தங்களை பார்த்தோன்னா இவங்க என்ன சாதின்னு ஏன் ஒரு கேள்வி உங்களுக்கு வருது, அதுக்கு தேவையே இல்லையே அப்படிங்கிறது தான் என்னுடைய முதல் கருத்து. அந்த கேள்விக்கான தேவை என்ன இருக்கு? ஒருத்தர் என்ன சாதியில பிறந்திருந்தா அது எந்த வகையில மற்றவங்களை இப்போ இப்போ பாதிக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம். சரி, இவர் வந்து இப்போ இல்லைன்னு சொல்றாரு. இப்போ நமக்கு வந்து அங்கே என்ன நடந்ததுன்னு தெரியாது. இப்போ அவங்க சொன்னதை வச்சு நம்ம பேசுகிறோம். அப்புறம் அடுத்து இவர் ஒரு மறுப்பு சொல்கிறாரு. மறுப்பு வந்து அவர் உடனே சொல்லலை, அது ஒரு இரண்டு நாள் கழித்து சொல்கிறாரு. அப்போ அந்த மறுப்பு வந்து ஒரு முழு, ஏன்னா அந்த குற்றச்சாட்டு வைக்கிறவங்க வந்து ரொம்ப கான்கிரீட்டாக எழுதுறாங்க, ரொம்ப அழுத்தமான மொழியில் எழுதுறாங்க.
இவருடைய பதிவிலேயே அந்த குற்றச்சாட்டு வச்சார்ல, அவர் கீழே போய் போட்டிருக்காரு, இவர் கேட்டது உண்மைதான் அப்படின்னு போட்டிருக்காரு.
ம் ம்
இவருடைய பதிவுல யார் யாருடைய பதிவு இங்க சுழற்சி ஆகிக்கிட்டு இருக்கோ அவர் திருப்பி போய் நீங்க கேட்டீங்கிறாரு.
புரியுது புரியுது. ம் அதான், அதாவது வந்து ஆமாம், அந்த அவங்க வந்து ரொம்ப அதை வலிமையாக வைக்கிறாங்க, எந்த ஒரு ஐயப்பாட்டுக்கு இடமின்றி அப்படி வைக்கிறாங்க. ஆனால் அவங்க சொல்கிற இன்னொரு விஷயந்தான் எனக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு வியப்பை தந்தது. அவர் எல்லாரையும் விசாரிச்சாருன்னு. இப்போ இந்த அம்மாட்ட கேட்டது வந்து ஒரு தற்செயல் நிகழ்வுன்னு கருத சில இடங்கள் உண்டு. என்னன்னு கேட்டால், காரைக்குடினா செட்டிநாடு சமையல் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் ரொம்ப வந்து புகழ்பெற்ற ஒரு விஷயம்.
அது ஒரு ஹோட்டல், உணவு ரீதியாகவும் அது ஃபேமஸ் ஆயிருக்கு.
இதை வந்து த தமிழ்நாட்டில் பிறந்து வாழ்கிற யாரும் இதெல்லாம் பேசாமல் யாரும் வாழ்ந்திருக்க மாட்டாங்க,
குறிப்பா மதுரை சிவகங்கை பக்கம் எல்லாருக்கும் அந்த செட்டிநாடு சமையல்ங்கிறது கேள்விப்படுவாங்க.
வாழவும் மாட்டாங்க. செட்டிநாடு சமையல் அப்படிங்கிறது, அதனால சமையல் நல்லா இருக்கு செட்டிநாடா அப்படின்னு கேட்டிருப்பதற்கு நூறு சதவீத வாய்ப்புகள் உண்டு. அதில் பிழையும் கிடையாது. அது செட்டியாருங்கிற சாதி பெயரில் இருந்து அந்த பெயர் வந்திருந்தாலும் கூட இன்னைக்கு அது இடத்தை குறிக்கும் பெயர், ஒரு ஒரு பகுதியை குறிக்கும் பெயர்.
ஊர் பேர் மாதிரி, ஊர் பேர்.
அது வந்து சாதிங்கிற நிலையை கடந்துருச்சு. அப்படிதான் நம்ம அதை எடுக்கணும். சில பெயர்களுக்கு அப்படி ஒரு வாய்ப்பு அமையும். என்னன்னா அது தோற்றுவாயிலிருந்து விலகி இன்னொன்றாக மாறிவிடும். அது மாதிரி தான் செட்டிநாடு, நாஞ்சில் நாடு, இந்த மாதிரியான கொங்கு நாடு, இவற்றிற்கு இவற்றையெல்லாம் நம்ம அப்படிதான் பார்க்கணும். ஆனால் அவர் குற்றச்சாட்டு வச்சவர் சொல்லக்கூடிய இன்னொரு விஷயம் என்னன்னா, அவர் அனைவரின் சாதியையும் தெரிந்து கொள்ள ஆர்வம் காட்டினார், எல்லார்கிட்டையும் சாதி கேட்டார் அப்படின்னு சொல்றாங்க. இது நடந்திருக்குமே ஆனால் அது எனக்கு கொஞ்சம் அதிகப்படியான விஷயமாக இருக்குது. இதுக்கான ஒரு தேவை இல்லவே இல்லை, அதை கேட்டிருக்க வேண்டிய அவசியமும் இல்லை. ரெண்டாவது, நாம விருந்தினராக போகிறோம், நம்ம நம்ம அந்த வீட்டில் வந்து ஒரு விருந்தினராக போகிறோம். அப்படி கேட்டதுங்கிறது எனக்கு ரொம்ப வியப்பாக இருக்குது. அப்படி இவர் அதை நடக்கலைன்னு சொல்கிறாரு, அவங்க நடந்துச்சுன்னு சொல்கிறாங்க. நடந்திருக்குமே ஆனால் நிச்சயமாக அதை அதை சமாளிப்பதற்கு ஒன்றும் இல்லை. அது வந்து ஒரு தவறான செயல்தான். இப்போ நீங்கள் தீண்டாமை குற்றம் அப்படின்னு நம்முடைய டெக்ஸ்டில் இருக்குது.
நம்ம எல்லாருமே ரொம்ப நீண்ட நாளாக என்ன சொல்லிட்டு வர்றோம்னா, அந்த தீண்டாமையை எடுத்துட்டு சாதி குற்றம்னு போடுங்கன்னு தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம்.
ம் அதான் பெரியாருடைய இது.
அதுதான் அந்த நிலைப்பாட்டிலிருந்து பார்க்கும் பொழுது, ஆமாம், இதை வந்து ஆமாம், அது அது அப்படி பார்க்கும்போது சாதி பார்ப்பது சாதி கேட்பது ஒரு கிட்டத்தட்ட நாம் நம்முடைய பார்வையில் அது ஒரு குற்றச்செயலாகத்தான் கருதப்படுகிறது.
இன்னொன்று தீண்டாமை ஒழிப்புங்கிறதே சாதியை ஒரு வகையில பாதுகாக்கிற மாதிரி ஒரு விஷயங்கிற மாதிரி இப்போ. ம்
அதை இவர் வந்து செய்திருக்க வேண்டாம் அப்படிங்கிறது தான் நம்முடைய கருத்து. எனக்கு நேற்று முழுக்க அது ஒரு வருத்தமான செய்தியாக தான் நான் பார்த்தேன். ஏன் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருது? இவ்வளவு படித்த பிறகு வெளிநாட்டுக்கு போய் போன இடத்துல ஒரு விருந்து சாப்பிட்ற இடத்துல இது ஒரு நிச்சயமாக. ரெண்டாவது, இன்றைய பட்டிமன்றங்கள் இருக்குல்ல, இன்னைக்கு பட்டிமன்றங்களில் பேசக்கூடிய விஷயங்கள் வந்து கிட்டத்தட்ட நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி பல எதிர்ப்புகளுக்கு மத்தியில் நாங்கள் பேசின முற்போக்கு கருத்துக்கள் தான். நாங்கள் அன்னைக்கு இல்லை நாங்கள் அன்னைக்கு எதிர்ப்புகளுக்கு மத்தியில் பேசுகிறோம்.
இப்பதான் அதை பேசவே ஆரம்பிச்சிருக்காங்க.
பெண் உரிமை, பெண் படிக்கணும், சமையல் கட்டை மீறி வரணும். இன்னைக்கு இதெல்லாம் வந்து பட்டிமன்றங்கள்லேயே பேசுகிறாங்க. அது என்னன்னா காலம் மாறி இருக்கு, இல்லைன்னா நான் நம்மை போன்றோரால் மாற்றப்பட்டு இருக்கு. அன்னைக்கு எதை சொன்னதுக்காக நாங்கள் வந்து இது வசவு வாங்கினோமோ, திட்டு வாங்கினோமோ, ஒதுக்கி வைக்கப்பட்டோமோ, இவ எப்பவும் இப்படிதான் பேசுவா அப்படின்லாம் பேர் வாங்கினோமோ, ஆமாம், அந்த அந்த விஷயத்தை தான் இன்று ஜனரஞ்சகமாக பட்டிமன்றங்கள்ல பேசுறாங்க.
என்ன இப்படிலாம் பேசுறீங்க? பெண்களுக்கு விருப்ப திருமண உரிமையை தேர்ந்தெடுக்க உரிமை பெண்ணுக்கு வேணும், குழந்தை பெற்றுக்கொள்ள உரிமை.
அப்படி பார்க்கும்போது பட்டிமன்ற தமிழ்நாட்டின் பட்டிமன்றங்கள் கூட இன்னைக்கு முற்போக்கான கருத்துக்களை தான் பேசிக்கிட்டு இருக்கு. யாரும் பிற்போக்கான கருத்தை பேசல. இன்னைக்கு நீங்க உட்கார்ந்து பட்டிமன்றம் கேட்டீங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி திராவிட இயக்கத்தின் சார்பாக, என் எஸ் கலைவாணர் சார்பாக, எம் ஆர் ராதா போன்ற நடிகர்கள் வாயிலாக, திராவிடர் கழக பேச்சாளர்கள், எங்களை போன்ற பேச்சாளர்கள் வாயிலாக கடும் எதிர்ப்புக்கு இடையே சொல்லப்பட்ட கருத்துக்கள் தான் இன்னைக்கு பட்டிமன்றத்தின் பேசு பொருளாக இருக்கின்றன. அப்படி இருக்கும்போது நிச்சயமாக ராஜா போன்றவர், நம்ம இன்னும் சொல்லப்போனால் அவருடைய அணிங்கிறது வந்து நம்ம சாலமன் பாப்பையா அவர்களுடைய அணி தான். சாலமன் பாப்பையா வந்து நிச்சயமாக ஒரு சாதி எதிர்ப்பு கருத்து உள்ள ஒரு இவர் தான்.
இல்லை, இயல்பா அப்படி இருக்க தான் வாய்ப்பு இயல்பாகவே.
அப்படி இருக்கதான் வாய்ப்பு இருக்கு.
ஏன்னா அந்த ஒரு சம்பவம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். தந்தை இப்போ திராவிடர் விடுதலை கழகம் வந்து இந்த புத்தகம் குடியரசு தொகுக்கிற பணியில் அவங்க தனியாக ஈடுபட்ட போது அதிகமான குறிப்பு குறிப்புகள் மதுரை பழங்காநத்தத்தில் இருந்த சாலமன் பாப்பையா வீட்டில இருந்து கிடைத்தது.
ம்
அவர் எடுத்து வந்து கொடுத்தாராம். அவங்க எதிர்பார்க்கவே இல்லையா சாலமன் பாப்பையாட்ட இவ்வளவு.
இல்லை, ரெண்டாவது சாலமன் பாப்பையாவோட அடையாளம் எங்க இருந்து தொடங்குது? திருக்குறள்ல இருந்து தொடங்குது.
இல்லையா? இவங்கெல்லாம் வந்து திருக்குறள், அந்த குறள் சொல்லி குறளை பேசி தமிழை பேசி மேடைகளுக்கு வந்தவர்கள் இல்லையா? தமிழாசிரியர் அவர், அடிப்படையாக தமிழாசிரியர்.
ம் ம்
அவருடைய அணியிலே இருக்கும் பொழுது நிச்சயமாக ஒரு முற்போக்கு கருத்துக்கள் தான் அமையும், அமையணும்.
ஆனால் சாலமன் பாப்பையா மீது இன்னொரு விமர்சனமும் உண்டு. அவர் முற்போக்காளர்கள் பக்கம் ஸ்ட்ராங்கா நின்னதில்ல, அதிகார வர்க்கத்தை ரொம்ப கடிந்து கொண்டதும் இல்லை, அப்படி இருப்பாரு அப்படிங்கிற மாதிரியான விமர்சனம் உண்டு.
அது
அதையும் பதிவு செய்யறேன், வேற ஒன்றும் இல்லை.
அது நமக்கு தேவையில்லைன்னு நினைக்கிறேன்.
சரி. ம்
ஏன்னா அவர் ஒன்றும் புரட்சிக்காரர்னு யாரும் சொல்லலை, அவரும் தன்னை அப்படி சொல்லிக்கல, அவர் ஒன்றும் எந்த க கட்சியிலையும் இருந்து கட்சிக்காரராகவும் இல்லை.
அவர் அப்படி அவரும் தன்னை அடிப்படையில் ஆமா கட்சிக்காரர் கிடையாது.
எனவே இது வந்து இயல்பான ஒரு விஷயம், அது நமக்கு தேவையில்லை. கருத்தியல் அப்படின்னு பார்க்கும்போது அவர் வந்து நிச்சயமாக நமக்கு ஒரு ஆதரவான கருத்தை பேசக்கூடிய ஒரு மனிதர் தான், பேச்சாளர் தான், தமிழகம் அறிந்த ஒரு பேச்சாளர் தான். அவருடைய அணியில் இருக்கக்கூடிய ராஜா எதற்காக இப்படி ஒரு காரியத்தை செய்தார் அப்படிங்கிறது வந்து நிச்சயமாக வருத்தத்துக்குரியது. அவர் செய்திருப்பாரே ஆனால் அது கண்டிப்பாக கண்டிக்கத்தக்கது, கண்டிப்பாக கண்டிக்கத்தக்கது.
ம்
இது இந்த இடத்துல நம்ம இன்னும் என்ன கேட்கணும்னா, என் என் எனக்கு வியப்பளிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, ஏன் வந்து மனிதர்களுக்கு இன்னும் கூட ஒருவரை பார்க்கும்போது இவர் என்ன சாதியாக இருப்பார் அப்படிங்கிற கேள்வி ஏன் வருது? அந்த கேள்வியை ஏன் இவங்களால கடக்க முடியல இவங்க மனசுல? அதாவது நீங்க கல்யாணம் பண்ணும்போது பாக்குறீங்கிறது வேற, அது அதை நமக்கு எதிர்க்கிறோங்கிறது நான் அது அது அடுத்த நிலை. ஒருத்தரோடு பார்த்து ப பொது வெளியில பழகிட்டு போகும்போது அப்போ கூட ஒருவர் சாதியை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமா? அந்த சாதியை தெரிஞ்சு என்ன பண்ண போறீங்க? என்ன என்ன தீர்மானிக்க போறீங்க? என்ன முடிவு எடுக்க போறீங்க? கல்யாணத்துல சாதியை பார்த்து தான் கல்யாணம் பண்ணணும்னு ஒரு முடிவை எடுக்கிறீங்க, அதுக்காக சாதி கேட்குறீங்க. ஆனா பழகுறதுக்கு ஏன் சாதி கேட்குறீங்க? பார்க்கறதுக்கு ஏன் சாதி கேட்குறீங்க? அப்ப இந்த சாதி கேட்பதுங்கிற அந்த உளவியல் நோய் எதனால நம்மளை விட்டு போக மாட்டேங்குது அப்படிங்கிறது தான் ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். இதுல இன்னும் பார்க்கணும்னு சொன்னா வெளிநாடுகளுக்கு, அதாவது இவ்வளவு தூரம் நம்முடைய மனிதர்கள்ட்ட இருந்து பிரிக்க முடியாத ஒரு படிமமாக சாதிங்கிற கட்டமைப்பு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் இன்னைக்கு நம்ம வந்து வெளிநாடுகளுக்கு, இன்னைக்கு அமெரிக்காவில் போய் வாழ்கிறாங்க, ஆஸ்திரேலியாவில் போய் வாழ்கிறாங்க, இப்படி பல்வேறு நாடுகளில் போய் வாழ்கிறாங்க. இப்போ அங்கே எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னைக்கு இந்த சாதியினுடைய வெளிப்பாடுகள் தெரியுது, அதனால் நாங்கள் பாதிக்கப்படுறோம் அப்படின்னு நம்ம மக்கள் பேச ஆரம்பிக்கிறதை எங்களால் கேட்க முடியுது. இப்போ முதல்ல வெளிநாடுகளுக்கு போனது வந்து இங்கிருந்து பார்ப்பன சமூகத்தை சேர்ந்தவங்க தான் போனாங்க.
ஆனா அதற்கு அடுத்தபடியாக இன்னைக்கு வந்து முக்கியமாக
அந்த மனு தர்மத்தை மொதல் உடைச்சதும் அவங்க தான். கடல் தாண்டி போனால் வேதத்துக்கு ஆகாதுங்கிறத உடைச்சதும் அவங்க தான்.
இல்ல, அவங்க எப்பவுமே காலந்தோறும் வந்து உடைச்சுக்கிட்டே தான் இருக்காங்க.
பெண்கள் படிக்கக்கூடாது அவங்களுக்காக உடைச்சிருவாங்க.
எல்லாத்தையும் வந்து தேவைக்காக வந்து அது உடைக்கப்படாத ஒரு வேதமோ பழக்க வழக்கமோ சனாதனமோ, சனாதனம்ங்கிற சொல்லுக்கே அழிக்க அழியாதது அப்படிங்கிற பொருள்லையே அவங்க என்றும் அழியாததுங்கிற பொருள் அவங்க பயன்படுத்துறாங்க.
ம் ஆமாம், என்றும் அழியாதது,
முதல்ல அதுவே பொய்.
மாற்றம் ஒன்றே மாறாததுங்கிற மார்க்சிய தத்துவத்துக்கு நேர் எதிர் சனாதனம்.
நேர் எதிரான ஒரு கொள்கை தான் சனாதனம். அந்த வார்த்தையே பொய். அது எது எதுவுமே வந்து அப்படி அவங்க வா வாழ்நாளில் அப்படி ப்ராக்டிஸ் பண்ண எந்த ஒரு விஷயமும் கிடையாது. அவங்க தான் முதல்ல போனாங்க. போனப்ப என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கே போன பிறகு இவங்க தங்களுடைய அடையாளங்களாக எதை எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோயிலை எடுத்துகிட்டு போகிறாங்க, பண்டிகைகளை எடுத்துகிட்டு போகிறாங்க.
ம்
அப்புறம் அங்கே வந்து நாங்கள் நம்ம புதிய குரல் அமைப்பு சார்பாக அமெரிக்காவில் ஜாதின்னு ஒரு புத்தகத்தை இது வெளியிட்டு இப்போ இரண்டு ஆண்டுகள் ஆயிடுச்சு. இந்த
இது எந்த புத்தகம் யார் போட்டிருக்கா?
புதிய குரல் நான் எங்களுடைய புதிய குரல் அமைப்பு சார்பாக போட்டோம்.
புதிய குரல், புதிய குரல் பதிப்பகம்.
ஆமாம், இருபத்தி டிசம்பர் இருபத்தி மூணில் வெளியிடப்பட்ட நூல் இது.
ம்
ரெண்டு இரண்டு ஆண்டுகள் ஆயிடுச்சு. அதுக்கு முன்னாடியே இந்த நூலில் வந்து எப்படி வந்து வெளிநாடுகளில் சாதி தன்னை கட்டமைத்துக் கொள்கிறது, அதுக்கு அடிப்படையாக என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு பார்த்தா கோவில், சமஸ்கிருதம், இந்தி, கலைகள்ங்கிற பேரில் உள்ள விஷயங்கள், நாட்டியம், க கச்சேரி, இந்த மாதிரியான விஷயங்கள். அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த வீட்டில் கொண்டாடப்படக்கூடிய சண்ட சடங்குகள்
இதெல்லாம் அமெரிக்கா போயும் ஃபாலோ பண்ணுறாங்க அப்படியே.
ஃபாலோ பண்ணுறாங்க, சடங்குகள். அப்போது இந்த இப்போ அங்கே போயும் கிட்டத்தட்ட வந்து பெண்கள் கொண்டாடக்கூடிய சடங்குகள் எல்லாமே பெண்ணடிமையை போற்றுகிற சடங்குகள் தான். அதை வந்து இது இந்த நூலில் வந்து அமெரிக்காவில் வாழக்கூடிய நம்முடைய தோழர் கனிமொழி வந்து ஏற்கனவே எழுதியிருக்கிறாங்க.
ஓ, ஓகே ஓகே.
அப்போ அதை கனிமொழி அவர்கள் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பே நம்ம அமைப்பில் இப்போ தேன்மொழி அப்படின்னு அவங்க தான் வந்து அமெரிக்காவுடைய இந்த சாதி பாகுபாட்டுக்கு எதிரான சட்டம் கொண்டு வருவதற்காக பாடுபட்டவர். அந்த சாதி பாகுபாடை ஒரு எதிரான ஒரு விஷயமாக அமெரிக்க சட்டங்களில் பதிவு பண்ணணுங்கிறதுக்கான முன்னெடுப்புகளை எடுத்தவர்கள் அவங்க தான். அவங்க எடுத்த முயற்சிகளை கூட நாம் பதிவு பண்ணியிருக்கிறோம். இப்போ நிறைய பேர் கேட்குறாங்க, ஏன் வந்து அமெரிக்காவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் அல்லது ஆசிரியர் இப்போ அண்மையில் நாங்கள் அருள்மொழி நாங்கள் ஆசிரியர் முதல்ல போயிருந்தாங்க.
நீங்கள் போனது கூட அவங்க விமர்சனம் பண்ணாங்களே உங்களையெல்லாம்.
ஆமாம், விமர்சனம் பண்ணாங்க. எதுக்காக வந்து இவங்க அங்கே ஆஸ்திரேலியா போகிறாங்க, இவங்க போய் வந்து அங்கே பாகுபாட்டை தூண்ட போகிறாங்கன்னு சொல்கிறாங்க.
ம்
உண்மை என்னன்னு கேட்டால், நீங்கள் எப்போ கோயிலை எடுத்துகிட்டு போகிறீங்களோ, நீங்கள் எப்போ இந்த பண்டிகைகளை எடுத்துகிட்டு போகிறீங்களோ, எப்போ இந்த சடங்குகளை எடுத்துகிட்டு போகிறீங்களோ, அப்போவே அங்கே சாதி போயிடுது.
அப்போ சாதி போனா சாதியினுடைய ஏற்படக்கூடிய பிரச்சனைகள். இப்போ அங்க இருக்கக்கூடிய நிறைய பேர் இதே விஷயத்தை பதிவு பண்றாங்க. குறிப்பாக இந்த நீங்க என்ன ஆளுகன்னு தெரிஞ்சுக்கிறதுல பிறர் காட்டக்கூடிய ஆர்வம், இந்த ஆர்வம் வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக அங்க வருது. என்னன்னு கேட்டா, நீங்க எல்லாரையும் சமமாக வைக்கல. சாதி அமைப்புங்கிறது எல்லாரையும் சம. இப்ப நீங்க எந்த ஊருன்னு கேட்டா யாரும் வருத்தப்பட மாட்டாங்க. நான் மதுரைம்பாங்க, ஒருத்தங்க நான் திருச்சிம்பாங்க, நான் திருநெல்வேலிம்பாங்க. இதுல பிரச்சனை இல்லை. ஏன்னா மதுரைக்காரன் வந்து ஒசந்தவனும் இல்லை, திருச்சிக்காரன் வந்து தாழ்ந்தவனும் கிடையாது. அதனால சிக்கல் இல்லை. ஆனா நீங்க சாதியை கேட்கும்போது என்ன சிக்கல் வருதுன்னா, சாதிங்கிறது இப்படி ஒரு வெறும் பிரிவாக இருந்தா சிக்கல் வராது. ஆனா சாதிங்கிறது மேல் கீழ் என்று அடுக்கப்பட்டிருக்கு. இன்னும் சொல்ல போனா அது கீழே வைக்கப்பட்டிருக்கக்கூடியவங்களுக்கு அதை சொல்ல முடியாத அளவுக்கான ஒரு சமூக அமைப்பை சாதிங்கிறது ஏற்படுத்தியிருக்கு. அப்படி இருக்கும் பொழுது சாதியை தெரிந்து கொள்ளுவது, அதற்காக ஆர்வப்படுவது அப்படிங்கிறது ஒரு குற்றமாகத்தானே பார்க்கப்பட முடியும். அந்த சமத்துவத்துக்கு நேர் எதிரான செயல் தானே அது. நீ என்ன சாதின்னு கேட்கறதே, இந்த படிநிலையில நீ எந்த தட்டுல இருக்கிறேன்னு நான் தெரிஞ்சுக்க விரும்புறேன்.
ஒரு சமத்துவத்துக்கு எதிரானது தான். ம்.
நீ என்ன சாதின்னு ஏன் கேட்கிற அப்படின்னா, இங்க ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கு, இதுல படிகள் இருக்கு, நீ எந்த படியில நிக்கிற எனக்கு அது தெரியணும் இல்லையா?
ஏற்றத்தாழ்வை நியாயப்படுத்துறது.
அப்ப அதை வச்சு நான் உன்னோட எவ்வளவு பழகணுங்கிறத நான் முடிவு பண்ணணும். அப்படிங்கிறதுனுடைய வெளிப்பாடாகத்தான் இந்த விஷயம் வருது. இப்ப இதுதான் வந்து ஆக என்ன ஆகுதுன்னு சொன்னா, இயல்பாகவே தங்களுடைய சாதியை பிறர் கேட்பது என்பது இங்க இருக்கக்கூடிய சாதியினால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அது பெரிய மன உளைச்சலை தரக்கூடிய விஷயமாக மாறும்.
ம் ம்.
இப்போ என்ன ஆகுதுன்னா, இன்னொரு நாட்டுக்கு போயிருக்கிறோம். அங்கே நான் இந்த சம்பவத்துக்கு இல்லை, பொதுவாகவே சொல்றேன். இன்னொரு நாட்டுக்கு வாழ போயிட்டோம், அங்கே எல்லாரும் சேர்ந்து வாழ்றோம். அங்கே ஏற்கனவே ஒரு அந்நிய நாடு,
அதுல நீ ஒன்று சேர்றாம
அது வந்து ஏற்கனவே அது ஒரு அந்நிய நாடு. அங்க நிச்சயமாக அந்த நாட்டு மக்கள் வந்து இவங்களை வந்து முழுமையாக ஏற்றுக்கொள்வது இல்லை, ஏற்றுக்கொள்ள போவதும் இல்லை. அவர்கள் வந்து வேறு வேறு தேசத்தவர்கள். இவங்களை பிழைக்க வந்தவங்களா தான் அவங்க பார்ப்பாங்க. ஏதோ நம்ம நாட்டுக்கு வந்து வேலை பார்த்தா அவங்க பொழைச்சிட்டு போறாங்க. அவங்க செய்யக்கூடிய மிகப்பெரிய உதவி இவங்களை தொந்தரவு பண்ணாம இருக்கிறது தான். அவங்க பாட்டுக்கு அவங்க இருந்துட்டு போறாங்க அப்படின்னு அவங்க வந்து பேசிக் ஹியூமன் ரைட்ஸ் உங்களுக்கு கொடுத்துட்றாங்க, டிக்னிட்டி கொடுத்துட்றாங்க. ஆனா உறவை தருவார்களா அப்படின்னு கேட்டா தரமாட்டாங்க.
கண்டிப்பாக தான் அந்த உறவு தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டுக்காரங்க
அப்ப நீங்க தமிழ்நாட்டுல இருந்து போனவங்களுக்குள்ளாரதான் உறவு இருக்கணும், நீங்க தான் ஒன்று சேரணும். ஆனா அப்படி இவ்வளவு கடல் கடந்து இவ்வளவு தூரம் கடந்து போன பிறகு, அங்க போன பிறகு நீ என்ன சாதி அப்படின்னு கேட்டுதான் பழகுவாங்கன்னு சொன்னா அப்ப அது எவ்வளவு பெரிய, இங்கிருந்து போனவர்களுக்கு அது எவ்வளவு பெரிய வேதனையை தரும். இத்த அப்ப இந்த உலகத்தை பூமி பந்துல எந்த இடத்துலயும் இந்த இந்த எல்லையை தாண்டி போக முடியாதா, இந்த எல்லையை தாண்டி வாழ்க்கை இல்லையா அப்படிங்கிற கேள்வி ஒரு பெரிய மன உளைச்சல் தரக்கூடிய ஒரு கேள்விதானே.
ம் ம்.
அது மட்டும் இல்லை, இப்போ ஆஸ்திரேலியாவில் அண்மையில் நாங்கள் போயிருந்தப்போ அருள்மொழி பதிவு பண்ணியிருக்காங்க ஏற்கனவே. அவங்க என்ன பதிவு பண்ணுறாங்கன்னா, அங்கே உள்ள பள்ளிக்கூடங்களில், அதாவது தமிழர்களுக்கான பள்ளிக்கூடங்கள், இவங்க கனிமொழி இந்த புத்தகத்தில் கனிமொழி எழுதும்போது ஒரு பாயிண்ட் எழுதுறாங்க. முதல்ல வந்து அங்கே இருந்த தமிழ் பள்ளிக்கூடங்கள் எல்லாமே கோயிலில் தான் வச்சுருந்தாங்களாம்.
ஓ பாருங்க. ஆ.
தமிழ் ப அதான் அமெரிக்காவில் தமிழ் பள்ளிக்கூடங்கள் தொடக்கத்தில் மதத்துக்கு வெளியவே இல்லை,
ம். ஒருத்தர் நாத்திகராக இருக்க முடியாது.
கோயிலில் தான் இருக்கு.
சரி, கிறிஸ்தவர்களாக இருந்தால், கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்களாக இருந்தாலும் கோயிலுக்கு தான் போகணுமா?
அதாவது தமிழ் பள்ளிகள்,
தமிழ் பள்ளிகள். ஆ.
அது தமிழ் பள்ளிகள்ங்கிறதே அவங்க இந்துக்களுக்கான விஷயமா மாத்துறாங்க,
தமிழருங்கிறதே இந்துங்கிற கான்செப்ட்ல அவங்களுடைய நோக்கம், ஆர்எஸ்எஸ் நோக்கம் அது.
இந்துன்னு மாத்துறாங்க. சரியா? அப்போ தமிழ் ப படிக்கணும்னாலே நீங்க கோயிலுக்குள்ளார தான் போகணும்.
ம்
கோயிலுக்குள்ளார போனா அங்க எப்படி அந்த அமைப்புக்கு கட்டுப்பட்டு தானே நீங்க அதை படிக்க முடியும்.
ம் ம்.
இது வந்து இந்த புத்தகத்துல இந்த விஷயம் பதிவாயிருக்கு. இப்ப ஆஸ்திரேலியால நம்ம அருள்மொழியோட அண்ணன் மகிழ்நன் அங்கதான் இருக்கிறார், பர்த்துங்கிற ஊர்ல இருக்கிறாரு. அங்க உள்ள பள்ளிக்கூடங்கள்ல சனாதனத்தையே ஒரு பாடமாக அறிமுகப்படுத்துவதற்கான முயற்சி நடந்துகிட்டு இருக்கு.
ஏ அப்பா, இப்போ இப்போ இந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில்
ஆமா, இப்ப ஆமா ஆமா. அது மட்டுமல்ல, அங்கு வந்து படிநிலை வாரியாக அந்த வர்ணாசிரம தர்மப்படி படிநிலை வாரியாக மாணவர்களை உட்கார வைக்க வேண்டும் அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் அந்த விஷயங்கள் போய்கொண்டிருக்கின்றன அப்படிங்கிற விஷயத்தை அவங்க பதிவு பண்றாங்க.
ஏப்பா இப்போ இப்போ ராஜா பேசின இந்த சம்பவத்தின் மூலம் உள்ளே போனால் அது வேற மாதிரி ஆபத்தெல்லாம் இருக்கு.
ஆமா, ஆனா இதுக்கெல்லாம் ராஜாவோட நம்ம தொடர்பு படுத்த வேண்டாம்.
இந்த இந்த மேட்ரு ஒரு இல்லை, அவருக்கு இதுக்கு தொடர்பு கிடையாது.
அவர் ஏதோ இப்படி போய் பேசிட்டாரு, அது வந்து நான் அதுக்கு மேல நான் ராஜாவை பத்தி பேச விரும்பல.
ஆமாம் ஆமாம்.
அவர் அதை இல்லைன்னு சொல்றாரு. என்னை கேட்டால் அவர் உண்மையாவே பேசியிருந்தா இல்லைன்னு சொல்றதை விட நான் ஏதோ, அதாவது சில சமயம் நகைச்சுவையாக பேசுகிறவர்களுக்கு ஒரு பண்பு உண்டு, ஏதாவது ஒரு விஷயத்தை அப்படி இழுத்துக்கிட்டே போறதுங்கிற மாதிரி. அப்படி ஏதோ நான் தவறுதலா பேசிட்டேன்னு சொல்லி அவர் வருத்தம் தெரிவிப்பதுதான் முறை அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இருந்தாலும் அந்த உளவியல் அவருக்கு இருந்திருக்குங்கிறதே நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு.
ஆமா, அதை நான் முதல்லயே நான் சொல்லிட்டேன். இவ்வளவு ஒரு பேசி இவ்வளவு மக்களை சந்திச்சு இவ்வளவு மக்களோட அபிமானம் பெற்று
ம். இல்லை, அதை விட இப்போ நீங்கள் சொல்லிக்கிட்டு இருக்க விஷயம் தான் ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. அமெரிக்கா ஸ்கூலு, காலேஜு, இது பள்ளிக்கூடங்கள், சடங்குகள்லாம் அமெரிக்காவில் நம்ம விட மோசமாக அங்கே நடக்குது அப்படிங்கிறது.
அப்புறம் நம்ம நினைக்கிறோம்ல, வெளிநாட்டுக்கு போனால் அறிவாளிகள்னு நம்ம ஒரு கருத்து வச்சிருக்கிறோம்ல, அப்படியெல்லாம் நம்ம கருத்தெல்லாம் வச்சுக்க கூடாது.
ம் ம்
அதாவது நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னு சொன்னா, வெளிநாட்டுக்கு போனால் அவங்க அறிவாளிகளால தானே வெளிநாடு போக முடியும்னு நம்ம நினைக்கிறோம். அதுல வந்து கல்வி ரீதியாக ஒரு உண்மை அது. அதாவது நிறைய படிச்சாதான் நீங்க போயிருக்க முடியும் அப்படின்னு. படிக்காதவங்க ஒரு பக்கம் போறாங்க, அது வேற விஷயம். ஆனா நீங்க நல்லா யோசிச்சு பார்த்தா ஒரு மனிதனுடைய அறிவாற்றல் எப்ப ரொம்ப ஒன்று இன்னொரு கலப்பு ஏற்படும் போது ஒரு புதிய சிந்தனா சக்தி தோன்றும். ஆனா அதை விட ஒரு சமூகமாக அரவணைப்போடு வாழும்போதுதான் அதிகமான சிந்தனை ஆற்றல் வரும். இப்போ தமிழர்களுடைய சிந்தனை ஆற்றல் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தமிழ்நாடு சார்ந்துதான் நிறைய வர முடியும். அப்ப அந்நிய நாட்டுல போய் இருக்கும்பொழுது அவங்க ஒரு சமூக அரவணைப்புக்கான ஒரு ஸ்ட்ரக்சரை தேடுறதுலதான் அவங்க அது வந்து அவங்களுக்கு என்னவாக ஆமா
அவனுக்கு தமிழ் நாடை பற்றி, மாநிலத்தை பற்றி, மொழியை பற்றி சிந்தனை கொஞ்சம் குறைவாயிரும் வாய்ப்பு இருக்கு.
ஆமா இருக்கு. ரெண்டாவது அது ஒரு அந்த வாழ்க்கையே ஒரு பிழைப்புவாதத்துக்கான வாழ்க்கையாக, ஆமா ஒரு பிழைப்புவாதத்துக்கான வாழ்க்கையாக தான் அது இருக்கும்.
ஆஹ் வேற வழி இல்லை, ஒரு அண்டி பிழைக்கிறங்கிற கான்செப்ட் கிட்ட போயிடுறான்.
நல்ல நல்ல பணம் கிடைக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தாண்டி இங்க இருக்கக்கூடிய ஒரு சமூக வாழ்க்கை அவர்களுக்கு அமைவது கஷ்டம். அப்படி இருக்கும்போது இவர்கள் கொண்டு போய் வச்சிருக்கிற சமூக அடையாளங்கள், ஏற்கனவே நிலைநிறுத்தி இருக்கக்கூடிய சமூக அடையாளங்கள், அது கோயிலாகவும் மதமாகவும் பழைய கலைகள், பரதநாட்டியம், நாதஸ்வரம், கச்சேரி, இது எல்லாமே இங்கு வந்து மதத்தோடு பிணைக்கப்பட்டதா இருக்கு. இப்போ நம்ம இது எல்லாத்துக்குமே நம்ம தமிழ்ல மூலம் இருக்குன்னு நம்ம இங்க சொன்னா கூட இன்னைக்கு இருக்கக்கூடிய அமைப்புல தான் அது அங்க போகுது.
ஆமா ஆமா ஆமா.
நீங்க வந்து நாங்க வந்து இதுக்கு முன்னாடி வந்து நாங்க வேற பேர்ல பரதநாட்டியம் இருந்தது, நமக்கு வந்து இதை விட தொன்மையான மூலங்கள் இருக்கு அப்படின்லாம் நம்ம பேசலாம். ஆனா இன்னைக்கு என்ன ஸ்ட்ரக்சர், அந்த அமைப்புல தான் அது அமெரிக்காவுக்கு போயிருக்கு, நம்முடைய மூலமாக போயிருக்கு.
ம் ம். சுடலை மாடன் தான் சிவனாக மாறினான்னு நம்ம ஆய்வுகள்லாம் சொல்றாங்க.
ஆமா
வட அங்க வட இந்தியாவில் சுடலை மாடனை தான் சிவனா பாக்குறாங்களா, இல்ல அமெரிக்காவில் இது தமிழர்களுடைய சுடலை சாமி தான் சாமியா மாறி இருக்குன்னு?
ஆமா இல்ல அதைத்தான் நான் சொல்றேன். நீங்க நல்ல வேளை இந்த பாயிண்ட்டுக்கு வந்தோன்னே இப்ப இந்த விஷயத்திலேயே ஒரு அதிர்ச்சி. இப்ப நமக்கு நமக்கு ரெண்டு பார்வை தான் உண்டு இங்க. இந்த விஷயத்துல ரெண்டு பார்வை தான் வந்திருக்கணும். ஒன்று என்ன பார்வை, கேட்டது தப்பு, அது நம்ம எல்லாரும் ஸ்ட்ராங்கா சொல்றோம். கே கேட்டு இருந்தால் அந்த if condition நான் போட்டுறேன், கேட்டு இருந்தால் தப்பு, சரியா? இந்த பார்வை தான் வந்திருக்கணும். இல்ல இங்க இருக்கக்கூடிய சிலர் என்ன சொல்லலாம், அவர் கேட்கலன்னு சொல்லலாம்.
ம் ம் ம்
அவர் அப்படி கேட்டிருக்க மாட்டார், அவர் அப்படி கேட்கல.
ம்
இந்த ரெண்டு பார்வையையும் நம்ம புரிஞ்சுக்கலாம். ஆனா இப்ப இங்க மூணாவது ஒரு லைன் ஓடுது, அதை அது ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
ம் ம்
கேட்டா என்ன தப்பு,
அப்படி சில பேர் எழுதுறாங்க.
அப்படி ஒரு சரடு ஓடுது, ரொம்ப குறைவு.
ஆனால் ரொம்ப குறைவுன்னு நினைக்கிறேன் அது.
அதனால நம்ம ஆனா இருக்கு இல்ல இல்ல அது ஒரு அமைப்பாகவும் இருக்கு, அது தனிநபர் கருத்தா மட்டும் இல்லை, அமைப்பாகவும் இருக்கு.
ஆனாலும் இருக்கு. ம் ம் ஓ, சாதி கேட்டா என்ன தப்புன்னு கேட்குற ஆளும் இருக்கிறாங்க.
அவங்க என்ன கேட்குறாங்க, சாதி கேட்டா தானே வந்து நீ வந்து தமிழரா தெலுங்கான்னு கண்டுபிடிக்க முடியும்னு கேட்குறாங்க.
ஆமாம், அந்த அரசியல் இப்போ வந்துருச்சு. ம்
ஆக அதுக்காக சாதி கேட்டுதானே ஆகணும்.
இல்லை, பல பேர் எழுதுறாங்களே, ரெட்டியாரா நாய்க்கரான்னு கேட்டிருந்தா நீங்களாம் கோவப்பட மாட்டீங்க பெரியாரிஸ்டுகள்.
ஆ ஆ
செட்டியாரா தேவரான்னு கேட்டவுடனே கோவம் வந்துருச்சு. நாய்க்கரா ரெட்டியாரான்னு கேட்டிருந்தா பெரியாரிஸ்டுகள் சந்தோஷப்படுவாங்கன்னு. எப்படி இந்த லாஜிக்குனே தெரியல.
அதாவது இவங்க என்ன இப்போ நமக்கு வருத்தமா இருக்குன்னா, நீங்க காப்பாற்ற நினைக்கிற அந்த சாதி அமைப்பு உங்க உங்களை தான் முதல்ல பதம் பார்க்கும்.
ம் ம்
இப்படி எழுதுறவங்களை பார்த்து எனக்கு பரிதாபமாக தான் இருக்கு. ஏன் இந்த சாதி நாகம் கொத்தி தானே இத்தனை ஆண்டு காலம் தமிழன் விழுந்து கிடந்தோம், இனி அதுக்கு உயிர் கொடுத்து தூக்கி நிப்பாட்டணும்னு நினைக்கிறீங்களே, அது அது அப்படி உயிர் பெற்றோன்னா கொத்துறது முதல்ல உங்களை தானே கொத்த போகுது. அதுக்கு முதல் பலி யாரா இருக்க போறோம்?
கண்டிப்பா.
இப்ப தமிழ்நாட்டுல சாதி அமைப்பை தூக்கி நிறுத்தினா அந்த சாதி நாகைனா ஐரோப்பியனா போய் தீண்டும்,
ம் ம் அவனுக்கு அந்த அமைப்பு தொடர்பே கிடையாது.
இல்ல ஆப்பிரிக்காவில போய் தீண்ட போகுதா? அது தீண்டி கொலை செய்ய போறது இந்த தமிழர்களை தான்.
ம்
அந்த புரிதல் இல்லாம தமிழ் தேசியத்தின் அடையாளமா நாங்க சாதியை பார்க்கிறோம். அது மட்டும் இல்லை, அவங்க நீங்க என்ன தமிழ் குடின்னு கேட்கணும் அப்படின்லாம் வந்து பதிவு, சில பதிவுகள் அப்படியே நான் பார்த்தேன்.
சாதியை காப்பாத்துற பதிவு தான் முழுக்க முழுக்க சாதி பெருமைங்கிற மாதிரி.
ஆமா, இந்த நேரத்துல எனக்கு ராஜா கேட்டாரா கேட்கலையா, இல்ல கேட்டிருந்தா தப்பு, கேட்கலன்னு அவர் சொன்னா அது வந்து நமக்கு தெரியாது. ஒரு ஒரு சம்பவத்தை நம்ம பார்த்த மாதிரி பேச முடியாது, கண்ணுக்கு நேரம் நம்ம பார்க்கல.
தெரியல, கண்ணுக்கு நேரம் பார்த்ததில்லை நம்ம.
ஆனால் இந்த குரல் இது கண்டிப்பாக கண்டிக்க வேண்டியது.
ம்
கேட்கலன்னு சொல்றது ஓகே, கேட்டா தப்பு, கேட்டிருக்கிறாரு தப்பு அப்படின்னு சொல்றது ஓகே. ஆனா கேட்டா என்ன தப்பு அப்படிங்கிற ஒரு குரல் வருது பாருங்க, அது ரொம்ப வந்து ஆபத்தான குரல்.
ரொம்ப ஆபத்து. ஆர்எஸ்எஸ் நேரடியா வராம மறைமுகமா வருது.
அப்ப இந்த மாதிரியான சம்பவங்கள் வாயிலாக இப்ப நேற்று நான் வருத்தப்பட்டது என்னன்னா, இது இப்படி ஒரு ஒரு அதை ஒரு அசம்பாவிதமாக தான் நான் பார்த்தேன். ஏன் ஏன் இப்படி ஒரு பிரச்சனை வருது அப்படின்னு.
ம்
அந்த இந்த மாதிரி பிரச்சனைகள் வழியாக அப்படி ஒரு கேள்விக்கான இடம் வருவதை வந்து நான் ரொம்ப அச்சத்தோட பார்க்கிறேன். இப்படி ஒரு கேள்விக்கான இடத்தை இப்படிப்பட்ட சம்பவங்கள் இந்த விவாதங்கள் வழியாக இப்படி ஒன்று வரக்கூடாது அப்படிங்கிறத நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம்.
ம்
இதுதான் வந்து இதில் முக்கியமான விஷயம் நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக தொடர்ச்சியாக சாதி ஒழிப்பு, பெண் விடுதலை, தமிழர் அரசியலில் ஒரு பெரியாரிய பார்வையில் தொடர்ச்சியாக இயங்குறீங்க. என்னங்க பெரியார் அரசியலுங்கிறது மொழி அரசியல், அந்த மொழி அரசியலுங்கிறது சாதி ஒழிப்பு அரசியல், சாதி ஒழிப்புக்கு அடிப்படை பெண் விடுதலைங்கிற அந்த அறிவியல் பூர்வமாக பேசுகின்ற அரசியல் தான் தந்தை பெரியாருடைய அரசியல். அந்த அரசியல் தொடர்ந்து பயணிப்பவருங்கிற முறையில் தொடர்ந்து அது அது அந்த பார்வையில் தான் அவங்க உங்கள் ஸ்கூல் ஆஃப் தாட்டுங்கிறது அதுதான்.
ஆமாம்,
எழுத்து பேச்சு எல்லாமே பெரியார் ஸ்கூல் ஆஃப் தாட். அந்த அடிப்படையில் அமெரிக்காவில் வெளிவராத கொடூரம் இவ்வளவு இருக்கு. இந்த ஒரு சம்பவம் சொல்றீங்க, உங்களுடைய நேரடி அனுபவத்தில் அங்கே வேறு விதமாக உயிர் பெற்று வருது. நம்ம மண்ணிலையும் வேறு விதமாக சாதியை நியாயப்படுத்துகிற வடிவங்கள். அதை ஒரு காலத்தில் சனாதனிகள் செஞ்சாலும் ஆர்எஸ்எஸ் செஞ்சாலும் ஆர்எஸ்எஸ் அல்லாமல் இன்னைக்கு தமிழ் குடி இந்த பேர்ல கேட்பதும் ரொம்ப ஆபத்து தான். அதனால சாதி உயிர் பெற்றா முதல் பலி நீ தான். ஆக எந்த காரணத்தை கொண்டு தமிழ் சமூகம் சாதியை துதிக்க கூடாது, அதை உயிர் தட வைக்கக்கூடாது அப்படிங்கிற ஆபத்தை இந்த ஒரு சம்பவத்தின் மூலமா ஒரு டெப்தான ஒரு கருத்தியல் உரையாடலை நிகழ்த்திருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.